அனைவருக்கும் வணக்கமா. நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். அதாவது பங்குனி மாதம் அப்படின்னு சொன்னாவே முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அது மாதிரி இப்போ வெள்ளிக்கிழமை வர்ற வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம் வருதுங்க. நம்ம எவ்வாறெல்லாம் முருகனை வழிபடணும், என்ன மாதிரி வழிபடணும், யாரெல்லாம் வழிபடணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த நாளில், அதாவது முருகனுக்கு உகந்த ஒரு சிறப்பான நாளில் நம்மளுடைய வேண்டுதலை வச்சோன்னா சீக்கிரமாக பலிக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகங்க. எல்லாமே நம்ம வந்து கடவுள்கிட்ட தான் நம்மளுடைய குறைகளை சொல்லுவோம். அதே போல தான் முக்கியமான நாளில் நம்ம வந்து கடவுள்கிட்ட வந்து ரொம்ப மனமுருகி பிரார்த்தனை பண்ணும்போது நம்மளுடைய வேண்டுதல் எளிதில் பலிக்குங்க. அந்த அன்றைய தினமான நம்ம வந்து மறக்காமல் கடவுளை வழிபட்டு நம்மளுடைய வேண்டுதல் எல்லாத்தையும் நம்ம நிறைவேற்றிக்கலாங்க. அதுக்காக தான் இந்த பதிவு போடுறேங்க. அதாவது வர்ற வெள்ளிக்கிழமை 11/4/2025 வெள்ளிக்கிழமை வருதுங்க. அதாவது பங்குனி உத்திரம். அன்றைய நாளில் முருகனை வழிபடுவதற்கு நீங்கள் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, காலையாக இருந்தாலும் சரி மாலையாக இருந்தாலும் சரி, அன்றைய தினம் கட்டாயம் வீட்டில் வந்து 6 நெய் விளக்கு தீபம் போடுங்க. அதோட உங்களுடைய வேண்டுதல் என்னங்கிறத மனமுருக வேண்டிக்கிட்டு முருகனை வேண்டிக்கோங்க. வீட்டில் காலையில் விளக்கு போட்டுட்டு மாலையில் முருகன் கோவிலுக்கு போக முடிஞ்சால் போங்க. அப்படி இல்லை அப்படின்னா வீட்டிலையே நீங்கள் விளக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு அன்றைய தினம் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அன்றைக்கி பால் குடம் எடுப்பாங்க, பால் குடம் எடுப்பாங்க, காவடி எடுப்பாங்க. அது போக நம்ம வந்து முருகனுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான தேன், பால் இது மாதிரிலாம் நம்ம கொடுக்கலாம். ஆனால் எங்களுக்கு கோவிலுக்கு போக நேரம் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்க என்ன பண்ணலான்னா, வீட்லேயே முருகன் சிலை இருந்தால் பால் அபிஷேகம் கட்டாயம் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் என்னான்னு பால் அபிஷேகம் பண்ணும்போதே சொல்லிக்கிட்டே நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வருடம் பங்குனி மாதத்துக்குள்ளே இது நடந்தே தீருங்க. இது முருகன் கண்டிப்பாக உங்களுக்கு நடத்தி வைப்பார். அது போக அப்படி எங்கள்கிட்ட முருகன் சிலை இல்லை அப்படின்னா சின்னதாக ஒரு வேல் இருந்தால் கூட போதுங்க. அந்த வேலை வச்சு நீங்கள் பால் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. நெய்வேத்தியமாக திணை, அது தேன் இருந்தால் வச்சு படைங்க. அப்படி இல்லைன்னா சர்க்கரை பொங்கல் வச்சு படைங்க. எனக்கு அதெல்லாம் செய்ய நேரம் இல்லைன்னா வெத்தலை பாக்கும் வாழைப்பழம் மட்டுமாவது வச்சு படைங்க. அன்றைய தினம் பால் அபிஷேகம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு விசேஷமானதுங்க. உங்களுடைய வேண்டுதல் எளிதில் நடக்கிறதுக்கு ஒரு பெரிய, நமக்கு வந்து எதுவுமே வந்து கடவுள் மூலியமாக கிடைக்கிது அப்படின்னு இருந்துச்சுன்னா ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் இல்லைங்களா? அதனால நம்ம வந்து அன்றைய நாளை வந்து கண்டிப்பாக மறக்காமல் நம்ம வந்து வழிபட்டு முருகனுடைய அருளை பெறணுங்க. அதுக்கப்புறம் இது யாரெல்லாம் வேண்டிக்கலாம் அப்படின்னா, திருமணம் நடக்கிறவங்க, நடக்கணும்னு நினைக்கிறவங்க, குழந்தை பேர் இல்லாமல் குழந்தை எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அது போக வந்து எனக்கு வந்து எந்த வசதியுமே இல்லை, நல்ல வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க, நிரந்தர வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அது போக எனக்கு வந்து வீட்டில் நிம்மதியே இல்லை, மன நிம்மதி வேணும், கணவனுக்குள்ள மனைவிக்குள்ளே சண்டை வருது அப்படின்னு நினைக்கிறவங்க, என்ன வேண்டுதலாக இருந்தாலும் நீங்கள் அன்றைய தினம் வேண்டிக்கிட்டு முருகனை வழிபடுங்க. வீட்டில் 6 நெய் விளக்கு தீபம் போடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார் முருகர். நீங்கள் மனதார வேண்டிட்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்கள், கண்டிப்பாக நடக்கும். எல்லோரும் வாழ்விலும் நல்ல வளம் பெறுவீங்க. வளமுடன் வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். எல்லோரும் இதை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் சந்தோஷமாக வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. வாழ்க வளமுடன்.